Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ரெடிமேட் ஆரி லேஸ் வச்சு எப்படி சாரீக்கு பெல்ட்டு ரெடி பண்ணலான்னு சொல்கிறேன். நான் ஏற்கனவே மெயின் கிளாத்தில் அந்த லேஸ் வச்சு லைட்டாக கம் வச்சு ஒட்டியிருக்கேன். ஏன் அப்படின்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நகலாமல் இருக்கும். இன்னொன்று கையாலே ஸ்டிச் பண்ணாலுமேவும் லைனிங் கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம கையால் ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து லைனிங் கொடுத்தாச்சோம் அப்படின்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே இதை அடித்து, அதாவது நம்ம லைனிங் வச்சு எப்பயும் அடித்து திருப்போம், அது மாதிரி அடித்து திருப்பியிருக்கேன். இப்போ பேக் சைடு கார்னரில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அதில் சென்ட்ரு பார்ட்டில் இந்த மாதிரி ரோப் வந்து உங்களுக்கு எவ்வளோ லென்த்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு சென்டரில் வச்சு இதில் ஒரு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரோப் வந்து வெளியில் வச்சு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா அதோடய ஃபினிஷிங் வந்து நல்லா இருக்காது, அந்த போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இந்த மாதிரி நம்ம கிளாத்துக்குள்ளே வச்சு நீட்டாக ஸ்டிச் பண்ணி எடுக்கும்போது பார்க்க இன்னும் லுக்காக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ரோப் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் அதோடய ஃபினிஷிங் எப்படி இருக்குதுன்னு. இப்போ மீதி உள்ள கிளாத்தில் வந்து நம்ம கால் இன்ச் அளவுக்கு கையாலேயே நம்ம லைட்டாக ஒரு மடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ஸ்டிச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதே லென்த்துக்கு நம்ம லாஸ்ட் வரைக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே நான் ரோப் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ மீதி உள்ள கிளாத்தை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஆரி லேஸ் வந்து இப்போ ஷாப்லலாம் நிறைய அவைலபிளாக இருக்குது. அதாவது வெரைட்டியான டிசைன்லலாம் சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குது. நம்ம தேவைக்கு என்ன கலர் தேவையோ அந்த மாதிரி வாங்கி நம்ம ரெடிமேடாக வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாகவும் இருக்கும். அதே மாதிரி பார்க்க நீட்டாக அழகாகவும் இருக்கும். கையில் நம்ம ஆரி ஒர்க் பண்ணுற மாதிரி உள்ள ஃபினிஷிங் வந்து இதில் கிடைக்கும். இது மாதிரி நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் லாஸ்ட்டு வரைக்கும், அதாவது கால் இன்ச் அளவுக்கு நீங்கள் மடிச்சிருப்பீங்க, அந்த அளவுக்கு தான் லாஸ்ட்டு வரைக்கும் இருக்கணும். அதனால் நம்ம பொறுமையாக அடிச்சுக்கலாம். அதே மாதிரி லேஸ் வச்சுருப்போம், அதை ஒட்டி வந்து நம்ம தையல் போட்டுறக்கூடாது. ஏன் அப்படின்னா ஊசி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி லைட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு கம்மியே நம்ம கிளாத்து விட்டு நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும், ஊசி உடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமே நான் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். அதோடய ஃபினிஷிங் எப்படி நீட்டாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி நம்ம ஆரி லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு பெல்ட்டு ரெடி ஆயிரும். டைமும் நம்மளுக்கு சேவாக இருக்கும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.